மற்ற இந்த முகநூல் வழிய அர்ச்சுனாக்கு முட்டு கொடுப்பதாகவும் எம்மை கேவலப்படுத்துவதாகவும் கதைப்பவர்கள் உண்மை நிலையை நிலையை
ஆசையில, பதவி ஆசையில தன் சொந்த இனத்துக்கே குழி பறிச்சு கொண்டு
அந்த இடத்துல ஜனாதிபதி அவர்கள் இருந்தது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். அந்த இடத்துல அவர் ஒரு பதில தருவார்னு எதிர்பார்க்க இவர் குறிப்பிட்டு அதுக்கு நஷ்டம். இப்ப இந்த இடத்துல நாங்கள் விட்டு கொடுத்து இன்னொரு காணியை வாங்கினமா இருந்தால் நாளைக்கு வட மாகாணமோ கிழக்கு மாகாணத்துல எங்கேயும் ஒரு
அந்த நேரத்துல இது ஒரு உயர் பாதுகாப்பு வலயமாயிருந்த பிரதேசம்.
நாங்க நஷ்ட ஈட்டுக்கு நான் ஓம் இல்லை வேணுமெண்டா அவர் தனக்கு எதுவும் எங்கேயும் ஒரு இழப்பு நடந்திருந்தா அதுக்கு ஒரு நஷ்ட ஈட்டை வேண்டிக் கொண்டு போகலாம். ஆனா நான் காணி உரிமையாளர் என்ற ரீதியில நான் என்னுடைய பிரச்சனையை அணுகி ஆராயாமல் எங்களது மக்களிடையே கலந்துரையாடாமல் அவர்
ஜனாதிபதி பதிலளிக்கிறதுக்கு முதல் முந்திரி கொட்ட மாதிரி முந்தி கொண்டு விகாரையை அகற்ற முடியாது என்று சொன்னது.
ஆனால் எமது பூர்வீக நிலங்கள் தமிழர்கள் பூர்வீகம் பூர்வீகமாக வைத்திருப்பது வழமை.
அன்று முதல் நாங்கள் போராட்டத்தை ஆரம்பித்தோம்.
எமது உறுதிக்காணிகளை தர பஞ்சிப்படும் இடத்து மாற்றுக்காணியாக வழங்கப்பட்ட வழங்கப்பட பட போகும் காணிகள் எவ்வளவு உறுதித்தன்மை. பிரிட்டிஷ்கிட்ட இருந்து நேரடியாக வந்த உறுதிதான் எங்கள்கிட்ட இருக்கிறது. இடையில நாங்க ஒரு இடத்துல கைப்பற்றின உறுதியோ அல்ல பெர்மிட் காணிகளோ அல்ல. இது பிரிட்டிஷ் காலத்திலிருந்து எங்கள்
சட்டவிரோதமா கட்டின எத்தனையோ கோயில்களை இலங்கை அரசாங்கத்தின் சட்ட முறைமை இடிச்சிருக்கு.
நிலையில் எம்மை அச்சுறுத்தி அந்த இடங்களின் மின் விளக்குகளை அணைத்து இரவு நேரங்களில் அவ்வாறான அச்சுறுத்தல்களைத்தான் மற்றது பிடிச்சு உள்ள போடுவோம், பயங்கரவாத தடை சட்டத்துல போடுவோம், மதத்துக்கு எதிராக கதைப்பதாக சொல்லி போடுவோம் என்று
விளக்கம் இல்லாதாக்கள் கதைக்கிற மாதிரி கட்டி முடியும் வரைக்கும் இருந்து போட்டு போராடையில எங்களுக்கு தெரிஞ்ச நாள் முதல் நாங்கள் போ
அது முற்றிலும் மறக்கப்பட வேண்டியது. நாங்க பணத்தை கேட்டு கேட்கிறேன்னு சொன்னா இப்படி ஒரு இரண்டு வருட காலமாக நான் கூட ஒரு பெண்ணாக இருந்தோன்னு அந்த இடத்துல போராட மாட்டேன். இவ்வளவு அச்சுறுத்தல்களை மீறி நான் நின்று போராட மாட்டேன். நானும் இந்த டிசிசி கூட்ட அந்த வீடியோ ஆதாரங்களை நீங்க பாத்தீங்கன்னா சரியான நிலைமை விளங்கும். அந்த இடத்துல எப்படி அந்த பிரச்சனை எங்கட பிரச்சனை கதை கேட்காத காய் நகர்த்தப்பட்டு டைவர்ட் பண்ணப்படுகிறது என்ற விஷயம் அந்த வீடியோ ஆதாரத்தை பாத்தீங்கன்னா விளங்கும்.
தையிட்டியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத கட்டடமான இந்த விகாரை தொடர்பாக பல்வேறுபட்ட பொய்யான செய்திகள் திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. மக்களினுடைய உணர்வுகளை, காணி உரிமையாளர்களை கொச்சைப்படுத்துகின்ற விதத்தில் அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் பல்வேறுபட்ட கதைகள் கட்டப்படுகிறது. அதால நடந்த உண்மைகளை ஒரு தடவை விளங்கப்படுத்த வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. உண்மையை சொல்ல போனால் இந்த தையிட்டியிலே சட்டவிரோத கட்டுமானமான விகாரை அமைந்திருக்கின்ற காணி தனியாருக்கு சொந்தமானது. இந்த காணியிலே விகாரை கட்ட ஆரம்பித்த பொழுதே அந்த நேரம் எங்களுக்கு ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் கஜேந்திரன் அவர்களும். மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த விகாரை கட்டுவதற்கு எதிராக எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து அந்த நேரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு தலைமை தாங்கியது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அங்கஜன் ராமநாதன். இந்த விகாரை கட்டுமானத்தை நிறுத்துவதாக முடிவெடுக்கப்பட்டது.
நாங்கள் கதைச்சு விகாரையை கட்ட மாட்டோம் என்ற உத்தரவாதம் தரப்பட்டது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில். அதற்கு பிற்பாடு உங்களுக்கு தெரியும், பாரிய கொரோனா முடக்கம் ஏற்பட்டது. கொரோனா முடக்கத்தை பயன்படுத்தி ஆட்கள் வெளியில் நடமாட முடியாத நிலைமை ஏற்பட்டது. வீடுகளுக்குள்ளே ஆட்கள் முடங்கினார்கள். அந்த நேரத்தில் இது ஒரு உயர் பாதுகாப்பு வலயமாயிருந்த பிரதேசம். இதுக்குள்ள வெளியாக்கள் வர இயலாது, வெளியில போக இயலாது, அப்படியான இறுக்கமான கட்டுப்பாடுகள் இருந்த நேரத்தில் கொரோனா முடக்கத்தை பயன்படுத்தி எவருக்கும் தெரியாமல் தான் இந்த விகாரை கட்டப்பட்டது. ஒரு கட்டத்துல இந்த விகாரை காணிக்கு பக்கத்துல இருக்கிற மக்கள் எங்களுக்கு தொலைபேசி மூலம் அறிவித்தார்கள், இந்த விகாரை என்ற சுத்து மதில் மற்றும் வேலிக்கு மேலால ஒரு கூம்பு மாதிரி ஒரு கட்டுமானம் தெரிகிறது. அப்பதான் நாங்கள் உடனடியாக வந்து பார்த்த பொழுது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே வழங்கப்பட்ட உத்தரவாதத்துக்கு மாறாக, எடுக்கப்பட்ட முடிவுக்கு மாறாக இரகசியமாக இந்த சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை கட்டி முடிவுறுத்துகின்ற தருவாய்க்கு கொண்டிருப்பதாக நாங்கள் அறிந்து கொண்டோம். அன்று முதல் நாங்கள் போராட்டத்தை ஆரம்பித்தோம். இன்று வரை ஒவ்வொரு போயா தினத்துக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஏன் போராடுகின்றோம் என்றால் அரசியலுக்காக போராடையில, சில விளக்கம் இல்லாதாக்கள் கதைக்கிற மாதிரி கட்டி முடியும் வரைக்கும் இருந்து போட்டு போராடையில. எங்களுக்கு தெரிஞ்ச நாள் முதல் நாங்கள் போராடுகிறோம். நாங்கள் ஏன் போராடுறோம் என்றால், நாங்கள் இங்கே போராடாவிட்டால் இதே மாதிரி சட்டவிரோதமான விகாரைகள் வடகிழக்கு முழுக்க கட்டப்படும், மக்கள் எதிர்க்க மாட்டார்கள், அரசியல் பிரதிநிதிகள் எதிர்க்க மாட்டார்கள் என்று ஆட்சியாளர்களும் இந்த விகாரைக்கு பின்னால இருக்கிற தரப்புகளும் நினைத்து விடுவார்கள். இந்த சட்டவிரோத விகார கட்டுமானத்தை நாங்கள் எதிர்க்காமல் விடுவோமா இருந்தால், இன்றைக்கு இந்த சட்டவிரோத கட்டுமானமான விகாரைக்குள்ளே ஒரு பிக்குவும் அவருக்கு பணியாற்றுறதுக்கு ரெண்டு மூணு சேவையாளர்களும் இருக்கிறார்கள். நாளைக்கு இன்னும் ஒரு பத்து சேவையாளர்கள் வருவார்கள். அவர்களுக்கு இங்கே ஒரு பத்து குடும்பங்கள், பத்து வீடுகள் கட்டப்படும். பிறகு அவர்கள் திருமணம் செய்து அந்த பத்து குடும்பங்களும் ஒரு முப்பது நாற்பது குடும்பங்களாக மாறும். ஒரு பத்து பிள்ளைகள் பிறப்பார்கள். அந்த பத்து பிள்ளைகளுக்கு ஒரு முன்பள்ளி நர்சரி கட்டப்படும். பிறகு அந்த பிள்ளைகள் ஆரம்ப பள்ளிக்கு போய் அங்கே ஒரு பாடசாலை கட்டப்படும். அவர்களுக்கு ஒரு வைத்தியசாலை கட்டப்படும். மத கூடங்கள் கட்டப்படும். சிங்கள உணவு கடைகள் வரும். இது நாளைக்கு ஒரு பெரிய சிங்கள கிராமமா மாறும், குடியேற்றமா மாறும். இதை நாங்கள் அனுமதிக்க போறோமா? இப்படித்தான் வடகிழக்கில் எங்கட மண் பறிபோய் கொண்டிருக்குது. இதை நாங்கள் தடுக்க வேண்டுமா இருந்தால் இன்று முதல் இந்த விகாரைக்கு எதிராக, சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக நாங்கள் மட்டுமில்லை, நீங்களும் போராட வேணும், மக்களும் வர வேணும். இதை நாங்கள் அனுமதிக்கிறதா? எங்களுடைய தாயகம் பறிபோறதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதா? இதை இந்த விகாரை விவகாரத்தை கொச்சைப்படுத்துபவர்கள் சிந்திக்க வேணும். மக்களும் நாங்களும் கேட்கிறது, விகாரை காணி உரியவர்களுக்கு வழங்கப்பட வேணும். இது சட்டவிரோத கட்டுமானம். சட்டவிரோதமா கட்டின எத்தனையோ கோயில்களை இலங்கை அரசாங்கத்தின் சட்ட முறைமை இடிச்சிருக்கு, பள்ளிவாசல்கள் அகற்றப்பட்டிருக்கு, வீடுகள் அகற்றப்பட்டிருக்கு. அப்ப கோயில்கள் அகற்றப்படலாம் என்றால், பள்ளிவாசல்கள் அகற்றப்படலாம் என்றால் ஏன் இந்த விகார அகற்ற அகற்றப்பட முடியாது? சட்டவிரோதமா இருந்தால் இந்த விகாரை அகற்றலாம்.
அகற்றப்பட வேண்டும். நாங்க சட்டத்துல இல்லாத ஒன்றை கேட்கல. இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம், இதை அகற்ற வேண்டும் என்று கேட்கிறோம். மக்களோட பூர்வீகமான காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேணும். மக்களிட காணிகளை மக்களுக்கு வழங்காம சில பேர் கதைக்கிறோம் மாற்று காணியை வழங்குங்கொண்டு விளக்கம் இல்லாத சில பேர் காட்சி கொண்டு திரியிறான். ஆனா அதே ஆட்கள் தான் தங்கட காணிகளை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று குரல் கொடுக்கிறான். அப்ப அவைக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். அவைக்கு வந்தா ரத்தம், மக்களுக்கு வந்தா சட்டினி. அப்படி மக்களோட உணர்வுகளை புரிஞ்சு கொள்ளணும். விளக்கம் இல்லாத ஆட்கள் மாதிரி நாங்கள் கதைக்க கூடாது. ஒரு ஆள் காணாமலாக்கப்பட்டார் என்றால் அவைய உறவுகள் அவையத்தான் தேடுவினோம். காணாமலாக்கப்பட்ட உறவுக்கு பதிலாக இன்னொரு ஆளை கொடுக்க இயலாது. அதே மாதிரி மக்கள காணிக்கு பதிலாக இன்னொரு ஆளை கொடுக்க இயலாது. ஒவ்வொரு காணிக்கு பின்னாலேயும் ஒவ்வொரு வரலாறு இருக்கு. அது எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த குடும்பங்கள் வாங்கி இருக்கும். சேர்த்து அது பரம்பரை காணியா இருக்கும். பல நூறு வருஷமா பரம்பரை பரம்பரையா சீதனமாக முதுசமாக கைமாற்றப்பட்ட காணியா இருக்கும். அதுக்கு ஒரு உணர்வு ரீதியான பெருமதி இருக்கு. இந்த விஷயங்களை அறியாமல் பலர் புலம்புகிறார்கள். அவர்களோட புலம்பலுக்கெல்லாம் மக்கள் வெகு விரைவில் சரியான பதிலடி கொடுப்பார்கள். நாங்கள் சொல்றது இது சட்டவிரோதமான ஒரு கட்டுமானம். இந்த கட்டுமானம் அகற்றப்பட வேணும். மக்களோட காணிகள் மக்களுக்கே வழங்கப்பட வேணும். இதுல எந்த விதமான விட்டுக் கொடுப்புகளுக்கும் இடம் கிடையாது.
இந்த நன்றி உங்களுடைய கருத்துகளுக்கு. இந்த நேரத்திலே வந்து ஆளுநர் இது சம்பந்தமாக ஒரு வார்த்தை பிரயோகங்களை அன்றைய நாளிலே விட்டிருந்தார். அது என்ன விதமாக என்று சொன்னால், இது சம்பந்தமாக அந்த விகாரை சட்ட விரோதமான விகாரை அமைக்கப்பட்ட காணி உரிமையாளருடன் தான் பேசியதாகவும், அதுக்காக மாற்று காணி ஒன்றை தாங்கள் செய்து தருவதாகவும், அது தந்தால் நாங்கள் அதுக்கு சம்மதம் தருவதாகவும் காணி உரிமையாளர் கூறியதாக அன்றைக்கு அன்றையிலே கௌரவ ஆளுநர்கள் கூறியிருந்தார். அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
ஆளுநர் தனக்கு கிடைச்ச பதவிக்கும் அதிகமாக வேலை செய்கிறார் என்றுதான் நான் சொல்லணும். அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்றால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லிக்க ஜனாதிபதி பதிலளிக்கிறதுக்கு முதல் முந்திரி கொட்ட மாதிரி முந்தி கொண்டு விகாரையை அகற்ற முடியாது என்று சொன்னது ஆளுநர். ஏன்னா நான் நினைக்கிறேன் ஆளுநர் எதிர்பார்க்கிறார் தான் தொடர்ந்தும் இந்த ஆளுநர் பதவியில இருக்க வேணும் என்ற ஒரு நப்பாசையில பதவி ஆசையில தன் சொந்த இனத்துக்கே குழி பறிச்சு கொண்டிருக்கிறார். மக்கள் அப்படி சொல்லல, மக்கள் அதற்கு தயாராகவும் இல்லை. மக்கள் எங்களோட நிற்கிறான், மக்கள் எங்களோட சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறான். மக்கள் கேட்கிறது தங்கட காணிய. ஆளுநர் ஆளுநரை பதவியில நியமிக்கப்படுறதுக்கு முதல் ஒரு சில நல்ல விஷயங்களை செய்தவர். ஆனா இப்ப அவருக்கும் பதவி ஆசையில பதவி வெறியில தொடர்ந்தும் தான் பதவியில இருக்கணும் என்றதுக்காண்டி தன்னை நியமிச்ச ஜனாதிபதிக்கும் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஜேவிபி என்பிபி அரசாங்கத்துக்கும் தன் அதி கூடின விசுவாசத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நாங்கள் சொல்ல விரும்புறது, ஆளுநர் அவர்களே, நீங்கள் கொஞ்ச காலம்தான் கதிரையில இருக்க போறீங்க. கதிரையில இருக்கும் வரைக்கும் இனத்துக்கு நல்லது செய்யாட்டிலும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் காட்டி கொடுப்புகளை செய்யாது.
உங்களுக்கு தெரியும், இந்த சட்டவிரோத விகாரை அமைந்த இடம் பொதுமக்களுக்கு சொந்தமானது. அதே மாதிரி இருபது ஏக்கர் கொண்ட காணி அருகாமையில் விகாரைக்கு சொந்தமான இருபது ஏக்கர் நிலம் இங்கே இருப்பதாக மக்கள் தெரிவித்து வருகிறார்கள். அது உங்களுக்கும் தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த நிலம் எதற்காக ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது?
இருபது ஏக்கர் அல்ல, எங்களுக்கு கிடைத்த தகவல்களின் பிரகாரம் ஒரு குறுகிய நிலப்பரப்புன்னு முந்தி இருந்திருக்குது. அந்த சின்ன காணிக்குள்ள முந்தி பழைய காலத்துல ஒரு விகாரை இருந்தது. ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, அந்த காணியை விட்டுட்டு அந்த காணிகளை ஒன்றையும் கட்டாமல் தனியார் காணிகளை ஆக்கிரமிச்சு புதிதாக ஒரு விகாரையை சட்டவிரோதமாக கட்டியிருக்கிறார்கள். அப்ப நாங்கள் சட்டவிரோதமான விகாரையைத்தான் எதிர்க்கிறோம். அவர்கள் திட்டமிட்ட முறையில தான் தங்களோட விகாரைக்குரிய காணியின் பரப்பை தாண்டி புதிதாக காணிகளை ஆக்கிரமிச்சு இந்த சட்டவிரோதமான கட்டுமானத்தை கட்டியிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் எதிர்க்கிறது இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை தான்.
நான் இந்த இடத்துல வந்த உடனே இந்த ஊர் வாசிகளை நான் சென்று கதைத்த போது அவர்கள் சொன்னார்கள், ஆரியகுளத்திலே விகாரை முன்பக்கமாக இருக்கிறது, சிங்கள சகோதரர்கள் வந்து தங்குவதற்கு மடம் கட்டுவதற்கோ அல்லது ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று கட்டுறதுக்கான இடம் ஒன்று அதுக்கு ஒப்போசைட்டா இருக்கிறது என்றும் அந்த அந்த ஊர்வாசி கூறியிருந்தார். அதற்காகத்தான் இந்த இடத்தையும் பாதிக்க போறார்கள் என்ற ஒரு தொனிப்பொருளை அவர் கதைத்துக் கொண்டிருந்தார். அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து?
இருக்கலாம், அதை நாங்கள் மறுக்க இயலாது. ஏனென்றால் இந்த விகாராதிபதிக்கும் இந்த விகாரைக்கு பின்னால இருப்பவர்களுக்கும் பல திட்டங்கள் இருப்பதாக நாங்கள் அறிகிறோம். ஏனென்றால் நாங்கள் ஆரம்பத்தில் இந்த விகாரைக்கு முன்னுக்கு தான் போராடினாங்க, சட்டவிரோத கட்டுமானத்துக்கு முன்னுக்கு. பிறகு அதை போராடாமல் பண்ணினார்கள், அங்கே இருந்து போராடாமல் எங்களை விரட்ட நாங்கள் பிறகு இந்த முன்காணிகளை போராடினாங்க. அப்புறம் அதுக்கும் நீதிமன்றத்தின் மூலம் உத்தரவுகளை பெற்று இதுக்குள்ளேயும் போராடாமல் தடுத்தார்கள். இப்படி அவர்கள் இந்த விகார காணியை சுத்தி இருக்கிற இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை சுத்தி இருக்கிற காணிகளை ஆக்கிரமிப்பதற்கான முஸ்தீபுகளை எடுத்து வருகிறார்கள். இதுக்கு சிலதுக்கு ஆதாரம் எங்கள்கிட்ட இல்லாதபடியா நாங்கள் எல்லாத்தையும் வெளியில சொல்ல இயலாது, அதுக்காண்டி நாங்கள் பார்த்து கொண்டும் இருக்க இயலாது. அதால தான் இந்த மண் பறிபோவதை தடுப்பதற்காக நாங்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கிறோம். எங்கட மக்களுக்கு ஒரு பலவீனம் இருக்கு, தண்டை வீட்டு காணிகளை விகார வரும் வரைக்கும் அவை சிந்திக்க மாட்டோம். இந்த விகாரையை விகார காணிய மாத்துக்காணி கொடுக்கணும் என்று சொல்லுபவர்கள் எல்லோருமே மக்கள வலிகளை புரியாதவர்கள்.
இந்த இடத்திலே நான் இந்த ஊர்வாசிகளிடம் வினாவிய போது ஆரம்ப கட்டம் அத்திவாரமோ அல்லது அடிக்கால் நாட்டு விழா இந்த இடத்துல நடந்து கொண்டு நடந்திருந்திருக்கிறது. அதை கொஞ்சம் விசேஷமாக செய்திருந்தார்கள். அந்த வகையிலே நீங்கள் அந்த நேரம் எல்லோரும் என்னத்தை பார்த்து கொண்டிருந்தீர்கள்? ஏன் அந்த ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கவில்லை அல்லது ஏதாவது ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்துக்கிடலாம் என்று கேட்டதற்கு அவர் கூறிய ஒரு பதில், அந்த நேரத்தில் கோட்டாபாய ஆட்சியில இருந்தபடியால நாங்கள் அதை அமைதியாக விட்டு சென்றோம் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த அந்த கோட்டாபய என்ற ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்ட அடி அத்திவாரமா அது? உங்களுடைய கருத்து?
இல்லை, எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் கோத்தபாய ராஜபக்சவுக்கு முதலே மிக சர்வாதிகாரமான ஆட்சி நடைபெற்ற மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சியிலிருந்து ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினெட்டாம் திகதியில் இருந்து ஜனநாயக ரீதியாக இந்த போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து நடத்தி வரோம். இப்ப நாங்கள் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிகிற ஆட்கள் இல்லை. எங்களால் ஏழுமான வரைக்கும் நாங்கள் இந்த மக்களுக்காக போராடி வாரோம். அதால தான் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தகப்பனை கூட இந்த அரசு படுகொலை செய்தது. அந்த படுகொலைக்கு பிறகும் நாங்கள் வெளிநாட்டுக்கு தப்பியோடாமல் மக்களுக்கான ஒரு அரசியலை செய்து வாரோம். எங்களுக்கு தகவல் கிடைச்ச உடனேயே நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துல அந்த விடயத்தை தெரியப்படுத்தி விகாரையை கற்றையிலேன்னு முடிவெடுக்கப்பட்டது. அப்ப கற்றையிலேன்னு முடிவெடுத்ததோடு நாங்கள் கட்ட மாட்டார்கள் என்று அந்த விடயத்தை நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே தெரிவித்து முடிவாக மாற்றினோம். அதற்கு பிற்பாடு கொரோனா முடக்கத்தை பயன்படுத்தி தான் எவருமே நடமாட முடியாத சூழ்நிலையில இந்த சட்டவிரோத கட்டுமானம் கட்ட ஆரம்பிக்கப்பட்டது. உண்மையை சொல்ல போனால் அது காணி சொந்தக்கார மக்களுக்கே தெரியாது. இந்த மதிலை தாண்டி வேலிக்கு மேலாக இந்த விகாரை கட்டுமானம் மேலெழுந்த பொழுதுதான் மக்கள் எங்களுக்கு அந்த விடயத்தை தெரிவித்தார்கள். மக்கள் எங்களுக்கு அந்த விடயத்தை தெரிவித்தது முதல் நாங்கள் இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சோம். எங்களுக்கு தகவல் கிடைத்தது முதல் நாங்கள் போராடுகிறோம்.
இறுதியாக ஒரு கேள்வி உங்களிடம். சில அரசியல்வாதிகள், மூத்த அரசியல்வாதிகள், புது அரசியல்வாதிகள் கூறி வருகிறார்கள், தையிட்டியை தையிட்டி சட்டவிரோத விகாரியை வைத்துத்தான் கஜேந்திரா பொன்னம்பலம் சரி அல்லது சுகாஸ் அவர்களும் சரி அரசியலை அரசியல் என்ற ஒரு காயை நகர்த்தி வருகிறார்கள் என்று கூறி வருகிறார்கள். அதற்கு உங்களுடைய கருத்து?
இது அரசியல் அறியாதவர்களின் அல்லது வேறு நிகழ்ச்சி நிரலில் இயங்குபவர்களின் கருத்து. இவர்கள் இப்படியான கதைகளை சொல்றதுன்ற காரணம் என்னென்றால், இவர்கள் பார்க்கிறார்கள் இப்படியான கதைகளை சொன்னால் நாங்கள் இந்த விகாரைக்கு எதிராக போராட மாட்டோம், விட்டுட்டு போடுவோம், அப்ப தங்களுக்கு வழங்கப்பட்ட நிகழ்ச்சி நிரலை தாங்கள் செய்து முடிக்கலாம் என்று பார்க்கிறோம். இப்படி கதைக்கிறார்கள் அரசின் இரகசிய முகவர்கள், ஜேவிபி இரகசிய முகவர்கள். இவர்களுக்கு வழங்கப்பட்ட நிகழ்ச்சி நிரல் இப்படியான குதர்க்கமான கதைகளை கதைச்சு போராட்டங்களை மலினப்படுத்தி சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை இந்த மண்ணில திணிக்க வைப்பதுதான் இவர்களுடைய நோக்கம். இவர்களுக்கு நாங்கள் சொல்றது, நாங்கள் தையிட்டிக்காக முதல் போராட தொடங்கியல, முல்லைத்தீவுல குருந்தூர் மலைக்காக போராடுறோம், வவுனியால வெடுக்குநாரி மலையில சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு எதிராக போராடி இருக்கிறோம், கைது செய்யப்பட்டிருக்கிறோம். மட்டக்களப்புல மாதவன மயிலத்தமடு ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக போராடுறோம், மண்டதீவில காணி ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடுறோம், நெடுந்தீவில போராடி இருக்கிறோம், காரைநகர்ல போராடி இருக்கிறோம், அம்பாறையில கல்முனை பிரதேச பிரச்சனைக்காண்டி போராடுறோம், திருகோணமலையில சட்டவிரோத விகாரங்களை எதிர்க்கிறோம், வடகிழக்கெங்கும் போராடுறோம். ஆனால் சிலர் சுப்பற்ற கொல்லைக்குள்ள சுத்தி கொண்டிருக்கிற மாதிரி ஒரு இடத்துக்குள்ள ஒரு பிரச்சனைக்குள்ள மட்டும் அரசியல் செய்கிறார்களுக்கு, டிக்டாக் அரசியல் செய்கிறார்களுக்கு இந்த விஷயம் விளங்காது. மக்களின் வலிகளை தெரியணும், மக்களின் வலிகளை புரியணும். நாங்கள் எங்க பிரச்சனை நடந்தாலும், தமிழர்களுக்கு எங்க அநீதி இழைக்கப்பட்டாலும் அங்கு நாங்கள் நிற்போம். ஏனென்றால் எங்களுக்காக ஐம்பதாயிரம் மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை இழந்திருக்கிறார்கள். அவர்கள் காட்டின பாதையில் நாங்கள் இந்த மண்ணை மீட்பதற்காக போராடி கொண்டிருப்போம்.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் உங்களை அறிமுகப்படுத்த முடியுமா?
ஓ, நான் என்னடா தையிட்டில இருந்து வாரேன். தையிட்டி என்ன இப்ப எல்லாருக்கும் அங்க என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சிருக்கும். சட்டவிரோதமாக எங்கட காணி நூத்தி ஐம்பது பரப்பு கிட்ட இராணுவத்தினரால கையகப்படுத்தப்பட்டு அங்க ஒரு சட்டவிரோத கட்டுமானம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அந்த காணி உரிமையாளர்கள் நானும் ஒரு ஆள். இப்ப கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக அந்த காணியை மீட்கிறதுக்காக நாங்க போராடி வருகிறோம். அந்த இடத்துல நான் உங்களுக்கும் சில தெளிவுகளை வழங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன். அதுக்காகத்தான் இன்றைக்கு நான் சந்திச்சேன்.
அது என்ன தெளிவுன்னு சொல்ல முடியுமா?
என்னன்னு சொன்னா நூற்றி ஐம்பது பரப்புன்றது ஒரு பரப்பு இல்ல, ரெண்டு பரப்பு இல்ல, நூற்றி ஐம்பது பரப்பு சுமார். அப்ப அவங்களுக்குண்டு ஒரு விகாரைக்கண்டு ஒரு இருபது பரப்பு என்று கூறப்படுகிற ஒரு காணி இருக்கின்ற நிலையில அதுல ஒரு அத்திவாரம் நாட்டப்பட்டு பின்னர் பர்பஸாக காரணமாக அந்த அது மூடி மறைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று காலப்பகுதியில இராணுவ தளபதியும் முப்படைகளின் பிரதானியமா இருந்த சவேந்திர சில்வா அவர்களால தனியார்ட்ட காணிக்குள்ள அடிக்கல் நாட்டப்பட்டுதான் இந்த கட்டுமானம் வந்து விகாரை கட்டுமானமாக கட்டப்பட்டிருக்கிறது என்று. இப்ப அந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் எந்த ஒரு விட்டு கொடுப்புக்கு நாங்க இறங்கி போ போக போறது இல்லை. ஏனென்றா எங்கட காணி தான் எங்களுக்கு வேணும். இந்த காணிக்கு பதிலாக மாற்றீடோ நஷ்ட ஈடோ நாங்க ஏற்கிறதுக்கு தயாரா இல்லை. இது வந்து தனியொரு மத தலமாக அன்றி இது ஒரு திட்டமிட்ட ஒரு இனப்பெரம்பல ஒரு குடியேற்றத்துக்காக திட்டமிடப்பட்ட ஒரு செயலாகத்தான் நாங்க கருதுகிறோம். இப்ப இந்த இடத்துல நாங்கள் விட்டு கொடுத்து இன்னொரு காணியை வாங்கினமா இருந்தால் நாளைக்கு வடமாகாணமோ கிழக்கு மாகாணத்துல எங்கேயும் ஒரு இப்படி ஒரு இனப்பரவலுக்கோ காணி அபகரிப்புக்கு இந்த தையிட்டி நாளைக்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடாது. இதை வச்சு நாளைக்கு இன்னொரு இடத்துல அபகரிக்க கூடாது. அந்த மக்கள் சம்மதித்தவர்கள் நாங்களும் சம்மதிக்க வேண்டும் என்ற ஒரு நிலப்பாட்டை நாங்க வழங்க முடியாது. அதனால நாங்க எந்த ஒரு வீட்டுக்கு நீங்க விகாரியை என்ன செய்வீங்கன்னு என்ன தெரியாது. சட்டவிரோத கட்டிடம் ஒன்றுக்கு என்ன நடவடிக்கையோ அந்த நடவடிக்கை தான் எடுக்கப்பட வேண்டும். எமது காணிகள் எமக்கு வேண்டும்.
இப்ப நீங்க வந்து இன்றைக்கு ஆளுநரை சந்திச்சிருக்கீங்களாக்கா? இது சம்பந்தம் உங்களுக்கு ஆளுநர் என்ன இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்?
இப்ப ஆளுநர் சொன்னார், இப்ப மக்களின் கருத்துக்கு முரணாக நான் விருப்பத்துக்கு முரணாக நான் இதை செயற்படுத்த போறதில்லை. இப்ப நீங்க விகாரைக்கு பதிலா மாற்று காணிக்கு நீங்க சம்மதிக்காவிடில் அந்த காணி தான் வேணுமெண்டா ஆஹ் சில வேளை இன்னும் தாமதமாகலாம் இந்த நடவடிக்கைகள். ஆனால் தான் உங்களது கருத்துக்களை சேர வேண்டிய இடத்திற்கு சேர்ப்பிப்பேன் என்று கூறியிருக்கிறார்.
அப்ப இது சம்பந்தம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் வந்து கதைக்கப்பட்ட இடத்துல நீங்க மாட்டுக்காணி கேட்டதாகவும் இதுக்கு பணத்தை இல்லா கேட்டதாகவும் என்று சொல்லப்படுது. அது உண்மையா?
அது முற்றிலும் மறக்கப்பட வேண்டியது. நாங்க பணத்தை கேட்டு கேட்கிறேன்னு சொன்னா இப்படி ஒரு இரண்டு வருட காலமாக நான் கூட ஒரு பெண்ணாக இருந்தோன்னு அந்த இடத்துல போராட மாட்டேன். இவ்வளவு அச்சுறுத்தல்களை மீறி நான் நின்று போராட மாட்டேன். நாங்கள் எப்போ இதை டீல் முடிச்சு கொண்டு போயிருக்கலாம். ஆனால் பணத்துக்காகவோ வெறும் காணிக்காக மண்ணுக்காக அந்த ஒரு ஒரு துண்டு இது நிலத்துக்காக நாங்க போராடுறது இது எங்களுடைய ஒரு சமூகத்துக்கான பிரச்சனை. சமூகத்துக்கு எதிராக உரிமை, சமூக உரிமைக்கான பிரச்சனை. இதுல நாங்கள் எந்த ஒரு விட்டு கொடுப்புக்கோ நஷ்ட ஈட்டுக்கோ நாங்கள் இடமளிக்க மாட்டோம். நாங்கள் இப்போ ஒரு இளம் பருவத்தினர், காணி வேண்டுமென்றால் நாங்கள் உழைத்து வாங்கக்கூடிய வல்லமைகள் இருக்கின்றன எங்களிடத்தில். ஆனால் எமது பூர்வீக நிலங்கள், தமிழர்கள் பூர்வீகம் பூர்வீகமாக வைத்திருப்பது வழமை. அந்த நிலங்களை நாங்க விட்டு கொடுக்க தயார். எமது உறுதி காணிகளை தர பஞ்சிப்படும் இடத்து மாற்றுக்காணியாக வழங்கப்பட்ட வழங்கப்பட பட போகும் காணிகள் எவ்வளவு உறுதித்தன்மை கொண்டவை என்று நம்மால் கூறப்பட முடியும். அது நாளைக்கே அடித்து பறிக்கவும் சந்தர்ப்பம் இருக்கிறது.
அப்ப நீங்கள் இப்ப இது சம்பந்தமா இப்ப எத்தனை வருஷமா போராடி கொண்டிருக்கிறீங்க?
இப்ப இந்த ஏப்ரல் வந்தா ரெண்டு வருஷம் ஆகுது நாங்க போராட்டத்துல இறங்கி.
அப்ப இதுக்கு இது சம்பந்தமா நீங்க கட்சிக்காரர்கிட்ட கேட்டுறீங்களா இல்ல கட்சிக்காரர் அவங்களோட வந்து நாங்களும் வாரோம்?
இல்ல, நாங்க எல்லா கட்சிக்காரர்கிட்டயுமே, இப்ப முன்னணியர் மட்டும் இல்ல, எல்லா கட்சிக்காரர்கிட்டயுமே இபிடிபிட்ட போயிருக்கிறோம், தமிழரசு கட்சிகிட்ட போயிருக்கிறோம், சகல இப்ப என்பிபிட்ட கூட போய் எல்லார்கிட்டயுமே போயிருக்கிறோம். முதல்ல இருந்தே நாங்க போய் கொண்டு தான் இருந்தாங்க. அந்த இடத்துல நாங்க ஒரு போராட்டத்தை தொடங்கிக்கல முன்னணியினர் எங்களுக்கு பக்கபலமாக இணைந்து கொண்டது உண்மை. அஹ் அவர்கள்லாம் இன்று வரையும் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ சரி. அப்ப நீங்க ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் செய்யும் போது உங்களுக்கு வர பிரச்சனைகள் என்னென்ன?
நிறைய அச்சுறுத்தல்கள், சட்ட ரீதியாக எங்களை ஏதாவது செய்வோம் என்று பார்க்கிறார்கள். ஆனா அந்த அதற்கு ஒரு இடமும் இல்லை. ஏனென்றால் எங்களிடம் உறுதி இருக்கிறது, நாங்கள் உறுதி எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி பிரிட்டிஷ்கிட்ட இருந்து நேரடியா வந்த உறுதி தான் எங்கள்கிட்ட இருக்கிறது. இடையில நாங்க ஒரு இடத்துல கைப்பற்றின உறுதியோ அல்ல பெர்மிட் காணிகளோ அல்ல. இது பிரிட்டிஷ் காலத்திலிருந்து எங்கள்கிட்ட கைமாறப்பட்ட காணிகளுக்குரிய உறுதிகள்லாம் நாங்க வைத்திருக்கோம். அந்த இடத்துல எங்களுக்கு எதிராக எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்க இயலாத சூழ்நிலையில் நம்மை அச்சுறுத்தி அந்த இடங்களின் மின் விளக்குகளை அணைத்து இரவு நேரங்களில் அவ்வாறான அச்சுறுத்தல்களைத்தான் மற்றது பிடிச்சு உள்ள போடுவோம், பயங்கரவாத தடை சட்டத்துல போடுவோம், மதத்துக்கு எதிராக கதைப்பதாக சொல்லி போடுவோம் என்ற வெறும் வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள், அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். சட்ட ரீதியாக நமக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க இயலாது.
இது சம்பந்தமா நீங்க கோர்ட்ஸ்ல கேஸ் போட்டு கோர்ட்ஸ் என்ன சொல்லியிருக்கு உங்களுக்கு?
நாங்க கோர்ட்ஸ்ல இப்ப வலி வடக்குக்குன்னு மொத்தமா ஒரு கேஸ் இருக்கிறதா ஒரு கேள்வி. நாங்க இந்த விகாரைக்காக நாங்க எங்களுக்கு கேஸ் போடுறதுல அவ்வளவு நம்பிக்கை இல்லை. ஏன்னா கேஸ் போட்டா இது ஒரு முதன்மை மதத்துக்கு எதிரான ஒரு பிரச்சனையா வரும். அந்த அந்த இடத்துல அவன் சொல்றதுதான் தீர்ப்பு. இப்ப அது வந்து ரெண்டு வருஷத்துலயும் தீரலாம், அஞ்சு வருஷத்துலயும் தீரலாம், ஐம்பது வருஷத்துலயும் தீரலாம். அப்ப அதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா எங்கிட்ட உறுதிக்காணி கைப்பற்றினது அரசாங்கம், அரசாங்கம் அதை விடுவிக்கிறதுக்குரிய ஆஹ் உரிமை இருக்கிறது அரசாங்கத்திட்ட. அப்ப அவர்கள் தாராளமாக இதை விடுவிக்கலாம். இப்ப இதுக்கு நாங்க பக்கத்து வீட்டுக்காரனுங்கிற காணி பிடிச்ச மாதிரி கோர்ட்ஸுக்கு போறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை.
அஹ் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார் மாற்று காணிகள் கொடுக்கலாம் என்ற மாதிரி சொல்லியிருந்தார் டிசிசி மீட்டிங்ல. அதை பற்றி உங்களோட கருத்து என்னக்கா?
அர்ச்சுனா கூறியிருந்தது நஷ்ட ஈடு கொடுக்கலாம். நாங்க நஷ்ட ஈட்டுக்கு நான் ஓம் இல்லை. வேணுமெண்டா அவர் தனக்கு எதுவும் எங்கேயும் ஒரு இழப்பு நடந்திருந்தா அதுக்கு ஒரு நஷ்ட ஈட்டை வேண்டிக் கொண்டு போகலாம். ஆனா நான் காணி உரிமையாளர் என்ற ரீதியில நான் கூறுற கருத்துக்கு மாறாக அவர் எனக்கு நஷ்ட ஈடு வாங்கி தர போறார் என்றால் அது எனக்கு மிகவும் ஒரு மன உளைச்சலாகத்தான் இருக்கிறது. என்னுடைய பிரச்சனையை அணுகி ஆராயாமல் எங்களது மக்களிடையே கலந்துரையாடாமல் அவர் தன்னை இஷ்டத்துக்கு தன்னுடைய ஒரு கருத்தை ஒரு மக்கள் பிரதிநிதியா அவர் அப்படி தன்னை கருத்தை பதிவு செய்ய இயலாது. அதுவும் ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அந்த இடத்துல பாராளுமன்றத்தை விடவே இந்த இது வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் இது எங்கட மாவட்டத்துக்குரிய பிரச்சனைகள் மட்டும் அங்க ஸ்பெஷலா கதைக்கப்பட வேண்டிய ஒரு கூட்டம். அந்த இடத்துல ஜனாதிபதி அவர்கள் இருந்தது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். அந்த இடத்துல அவர் ஒரு பதிலை தருவார்னு எதிர்பார்க்க இவர் குறிப்பிட்டு அதுக்கு நஷ்டஈடு வழங்கலாம் ஓகே என்று சொல்லி அதை முடிச்சது எங்களுக்கு சரியான ஒரு விரக்தியா தான் இருக்கு. மற்றது எங்கட போராட்டம் தான். இப்ப நான் இப்படி எல்லாம் அரசு தரப்பு அதிகாரிகள் எல்லார்ட்டையும் திரிஞ்ச இதுல நான் இப்போ ஒரு முடிவு போராட்டம் தான் இதுக்கு ஒரு சிறந்த வழியா இருக்கு. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் போராடி போராடி எழுதிய கட்டுமானங்கள் கணக்கு கட்டையில்லாம இருக்கிற இப்படி ஒரு சிக்கல் ஒரு மக்கள் தரப்பு இதுக்கு கொடுக்குதுன்ற ரீதியில கொஞ்சம் ஒரு பின்னடைவு இருக்குது அவன் கட்டுமானத்துல. அதுக்கு நிறைய கட்டிடங்கள் கட்ட பிளான் பண்ணி இருக்கிறோம். இப்ப அவ்வளவு பிளான்களும் இப்ப கொஞ்சம் பின்னடைவா இருக்கிறது காரணம் எங்கட போராட்டம். மற்ற இந்த முகநூல் வழிய அர்ச்சுனாக்கு முட்டு கொடுப்பதாகவும் எம்மைக்கு கேவலப்படுத்துவதாகவும் கதைப்பவர்கள் உண்மை நிலையை நிலையை வந்து பாருங்கள். நாங்கள் யாருடைய விகாரைக்கு எதிராகவும் மதத்துக்கு எதிராகவும் நாங்கள் கத்தவில்லை. எமது காணியில் கட்டப்பட்ட சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுகிறோமே ஒழிய நாங்கள் எந்த ஒரு மச மதத்தலத்துக்கும் எதிராக போராடவில்லை. எம்மதமும் சம்மதம் என்றால் எனது வீட்டுக்குள் நான் இன்னொருவருக்கு இடம் கொடுக்க நான் எந்த வகையிலையும் அந்த அளவுக்கு நான் இன்னும் ஞானியா வர இல்லை. அப்ப போராட்டத்துக்கு எங்கட சரியான நிலைமையை புரிஞ்சு கொண்டு மக்கள் இன்னும் ஆதரவு தர வேணும். ஊடகங்களும் நமது பிரச்சனையை வெளி உலகத்துக்கு சளைக்காம கொண்டு வர வேண்டும். எந்த ஒரு கட்சி பேதமும் என்று இந்த கட்சி போனா தான் நான் போவேன், அந்த கட்சி போனா தான் நான் அந்த இடத்துல நியூஸுக்கு போவேன் என்ற இது இல்லாம ஊடகங்கள் வந்து பக்கச்சார்பு இல்லாம மக்களிட பிரச்சனையை வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும். வார பன்னெண்டாம் தேதியும் எங்கட போராட்டம் இருக்கு. அந்த போராட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவை மக்கள் தர வேணும். இந்த டிசிசி கூட்ட அந்த வீடியோ ஆதாரங்களை நீங்க பாத்தீங்கன்னா சரியான நிலைமை விளங்கும். அந்த இடத்துல எப்படி அந்த பிரச்சனை எங்கட பிரச்சனை கதை கேட்காத காய் நகர்த்தப்பட்டு டைவர்ட் பண்ணப்படுகிறது என்ற விஷயம் அந்த வீடியோ ஆதாரத்தை பாத்தீங்கன்னா விளங்கும். அப்ப இந்த இடத்துல எங்களுக்கு மக்களுடைய ஆதரவு கட்டாயம் தேவை. நான் எந்த ஒரு கட்சி சார்பாகவும் நான் போராடவில்லை. நான் உறுதி வைத்திருக்கிற உரிமையாளர் என்ற ரீதியில போராடுகிறேன். அந்த வகையில் கேட்டுக்கொள்கிறேன், மக்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன்.
அவைக்கு என்ன மாதிரியான பின்னடைவுகள் இருக்குது?
இப்ப போராட்டம் நடக்கிறதால இந்த விஷயம் வந்து பல தரப்பிலையும் அரச மட்டங்கள்லையும் சரியான ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கு. பல பல தரப்புகளிலும் பேசப்படுகிற ஒரு விஷயம். அப்ப அந்த இடத்துல வந்து ஆமி தான் இந்த கட்டுமானம் நடத்துது. அப்ப ஆமிக்கு வந்து அது கொஞ்சம் ஒரு தடங்களா தான் இருக்குது. இல்ல யாரும் கேட்கவில்லை என்றைக்கு அந்த இடம் சரியான ஸ்பீடா நடந்து கொண்டது. இப்ப நாங்க போராட இது வந்து ஒரு வெளிப்படையாக செய்ய முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கிறார்கள். ஆகவே அந்த கட்டுமானங்கள் நிறுத்து பேரளவுல நிறுத்தப்படுகிறது. சில சில கட்டுமானங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆனா பெரிய அளவுல நிறுத்தப்பட்டிருக்கிறது எங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் ஆயிருக்கும். மற்றது அன்றைக்கு டிசிசி கூட்டத்துல மாற்றுக்காணி என்ற தவறான கருத்து பரப்புரைக்கப்பட்டாலும் அந்த இடத்திலே நாங்கள் பிளஸ் பாயிண்டா நாங்க எதை பாக்குறோம் என்று சொன்னா அது மக்களுடைய காணி என்ற விஷயம். மாற்றுக்காணிக்கு நீங்க யோசிக்கிறீங்கன்னா அப்ப இது மக்களுடைய காணி என்ற விஷயம் அந்த இடத்துல ஜனாதிபதி முன்னிலையில பதிவாகினதை நாங்க ஒரு பிளஸ் பாயிண்டா கருதுறோம்.